ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு எடுக்கணும்னு சொல்றதே தன்னுடைய பொறுப்பை திமுக தட்டி கழிக்கிறதுன்னு தான் அர்த்தம். அது anbumani Ramadoss சொல்றது சரி. ஆனால் அடுத்த விஷயம் இன்னொன்னு இருக்கு. என்னன்னு சொன்னால், எல்லா ஜாதி கட்சி தலைவரும் ஒரு அறிக்கை விட்டாங்க தெரியுமா, யாரும் உங்க ஜாதியை சொல்லக்கூடாது. இப்ப mukulothorனு பண்ணியிருக்காங்க. அதுல தேவர், கள்ளர், மறவர்னு மூணு பேர், அகமுடையார் நாலு சேரும். ஸோ mukulothorனு அவங்க சேர்த்துட்டாங்க. யாரும் உங்களை நீங்க கள்ளர், மறவர், அகமுடையார்லாம் சொல்லாதீங்க, எல்லாரும் mukulothorனு சொல்லணும். இப்ப இப்படி பொய் சொல்றதுக்கு எதுக்கு இந்த கணக்கெடுப்பு? இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக ரிசர்வேஷனை ஒதுக்குவது செல்லாதுன்னு பீகார் உயர்நீதிமன்றம் ஐந்து நாள் முன்னாடி தீர்ப்பு கொடுத்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு உட்பட எந்த அறுபத்தி ஒன்பது சதவீத ரிசர்வேஷனும் முறையான அங்கீகாரம் பெறவில்லை. தமிழ்நாடு அரசு போன மாதம் உச்சநீதிமன்றத்தில் போய் அறுபத்தொன்பது சதவீதத்தை மெடிக்கல்ல கொண்டு வரணும்னப்ப ரிசர்வேஷன் என்பது அடிப்படை உரிமை கிடையாது. என் நண்பர் வந்து பிசியா இருந்தார். அவர்கிட்ட கேட்டா எங்க அப்பா எஃப்சி ஓசியா இருந்தார். என்னுடைய மகனுக்கு இப்ப சந்திச்சா என் மகனை mbc வாங்கிட்டேங்கிறார். நான் சொல்றது ஒரு ஜாதி இல்லை. எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஷெட்யூல்டு கேஸ்ட், தமிழ்ல ஆதி திராவிடர்னு ஒரு வார்த்தையை போடுறாங்க. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தவறு. எல்லோருமே திராவிடர், எல்லோருமே ஆரியர், எல்லோருமே ஆதி திராவிடர்கள் தான். எந்த ஜாதியும் முன்னாடி பின்னாடிங்கிறதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை. vanniyarasu எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அவருடைய இப்போ தேர்தல் ப பிரமாண பத்திரிகையை நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். அதில் அவருடைய மனைவி கிறிஸ்துவர் ஜமீலா ஜமீமா அலோலை ம மனோகரின்னு இருக்குது. அவருடைய தந்தை கிறிஸ்துவர். அவர் ரீசெண்டாக இறந்த பொழுது முழுக்க முழுக்க சர்ச் அடிப்படையில் எல்லா ப பணிகளும் நடந்தது. எனவே அவர் வந்து ஹிந்துன்னு சொல்றது சட்டவிரோதமானது. இன்னைக்கும் திரு இப்போ இது இவரை எடுத்துக்கிட்டீங்கன்னா திரு ரஞ்சித் அவர்கள் மனைவியோ குழந்தைகளோ யாருமே நீர் இல்லாத நெற்றிப்பால்னு அவ்வை பாட்டி சொன்னவங்களோ அவ்வை பாட்டியை பறைய பறையர்னு அவங்க சொல்லி, ஆனால் அதை ப பயன்படுத்த மாட்டேன்றாங்க. ஹிந்து மதத்தை எல்லா விதத்துலையும் இழிவுபடுத்தி பேசிட்டு இருக்காங்க.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடைய இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு dev priya அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சட்டசபையில் பிரதான எதிர்க்கட்சி admk இல்லாமலே சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கு. இதில் anbumani அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநில அரசே இதை கையாள முடியும், ஏன் இவங்க ஃபார்வர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, திரு anbumani Ramadoss சொல்லியிருக்கிறது மிகச்சரி. அதாவது ரெண்டு விஷயம், ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது அவசியமா இல்லையாங்கிறது ஒரு கேள்வி. ஆனால் எடுக்கணும்னு நீங்கள் தீர்மானம் பண்ணீங்கன்னால் மாநில அரசே எடுக்கலாம்னு சொல்லி ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் எடுத்து அதன் அடிப்படையிலையும் ஒரு சட்டம் பாஸ் பண்ணாங்க. க கர்நாடகாவில் எடுத்துட்டு அதை வெளியில் விடாமல் அதுக்கப்புறம் லீக் ஆகி அது பிரச்சனையாச்சு, திருப்பி இன்னொரு தடவை எடுத்தாங்க. எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு எடுக்கணும்னு சொல்றதே தன்னுடைய பொறுப்பை திமுக தட்டி கழிக்கிறதுன்னு தான் அர்த்தம். அது anbumani Ramadoss சொல்றது சரி. ஆனால் அடுத்த விஷயம் இன்னொன்று இருக்கு. என்னன்னு சொன்னால், இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுனால என்ன கிடைக்கும் டீட்டெயில். இப்போ இத்தனை மக்கள் வந்து இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள், சரி ஒரு பேச்சுக்கு வன்னியர் ஜாதியில் பதினாலு பர்சன்ட்டு, தேவர் சாதியில் இத்தனை பர்சன்ட், பிள்ளை ஜாதியில் இத்தனை பேர், இதில் அப்படின்னு வருது. ஆனால் இன்னொன்றுமே சொல்லிடுறேன் உங்களுக்கு, ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அன்னைக்கு தே ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி. அப்படி கடைசியில் வேண்டான்னு முடிவு பண்ணாங்க. அதை எடுக்கிறதுக்கு எடுக்குப்பாங்கங்கிற சூழ்நிலையில எல்லா ஜாதி கட்சி தலைவரும் ஒரு அறிக்கை விட்டாங்க தெரியுமா? எல்லா ஜாதி கட்சியும் யாரும் உங்க ஜாதியை சொல்லக்கூடாது. அதாவது எளிதாக புரியறதுக்கு இப்போ mukulothorனு பண்ணியிருக்காங்க. அதில் தேவர், கள்ளர், மறவர்னு மூணு பேர், அகமுடையார் நாலு சேரும். ஸோ mukulothorனு அவங்க சேர்த்துட்டாங்க. யாரும் உங்களை நீங்கள் கள்ளர், மறவர், அகமுடையார்லாம் சொல்லாதீங்க, எல்லாரும் mukulothorனு சொல்லணும். அதே மாதிரி யாரும் படையாச்சி, நாயகர், வன்னியர்னு சொல்ல, எல்லாரும் வன்னியர்னு சொல்லுங்க, கவுண்டர்னு பிரித்து சொல்லாதீங்க. அதே இது சரி, இதுதான் ஹிந்துல தான் இப்படின்னு சொன்னால் முஸ்லீம்கள்லையும் யாரும் உங்களை ராவுத்தர், மரக்காயர், லப்பை அப்படின்லாம் சொல்லாதீங்க, எல்லாரும் தமிழ் முஸ்லீம் இல்லை உறுதி முஸ்லீம்னு சொல்லுங்கன்னு அறிக்கை விடுறேன். இப்போ இப்படி பொய் சொல்றதுக்கு எதுக்கு இந்த கணக்கெடுப்பு? நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, இந்த கணக்கெடுப்பு எடுக்கிறீங்க, இத்தனை இத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லா சீட்டையும் அந்த பர்சன்டேஜில் கொடுக்க முடியுமா? அப்படின்னா சட்டப்படி இது செல்லாது. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக ரிசர்வேஷனை ஒதுக்குவது செல்லாதுன்னு பீகார் உயர்நீதிமன்றம் ஐந்து நாள் முன்னாடி தீர்ப்பு கொடுத்துச்சு. இப்போ முதல்ல ரிசர்வேஷன்ல இன்னொன்னையும் புரிஞ்சுக்கணும். இப்போ நூறு சீட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நூறு பர்சன்டேஜ். அதுல இவங்க இத்தனை பேர் அவங்க இத்தனை பேர்லாம் கணக்கு கிடையாது. நூற்றுக்கு ஐம்பது புள்ளி ஒன்று சதவீதம், அதாவது மெஜாரிட்டியை விட அதிகமாக மெரிட் மூலமாக ஓப்பன் காம்படிஷன் மூலமாக எடுக்கணும். இதற்கு கீழாகத்தான் ரிசர்வேஷன் இருக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் Indira Sawhney and others versus Union of இந்தியாங்கிற இதில் பெஞ்ச் தீர்ப்பு கொடுத்துருச்சு. இன்று வரை அதை மீறுவதற்கு உரிமை யாருக்குமே கிடையாது. ஸோ நாங்கள் வந்தால் ஐம்பது சதவீத ரிசர்வேஷனை ஜாஸ்தி பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே சட்டப்படி செல்லாது. இதுக்கு ரெண்டு உதாரணம் சொல்லுவாங்க. ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டில் அறுபத்தொம்பது பர்சன்ட் ஆல்ரெடி இருக்குது அப்படி, சட்டப்படி அது இல்லை. புரிஞ்சுக்க. இன்னைக்கு ரிசர்வேஷனுங்கிறதே மருத்துவ படிப்பில் மட்டும்தான் மிகவும் தேவைப்படுகிறது. இப்போ இன்ஜினியரிங் எல்லாம் மொத்தம் ரெண்டு லட்சம் சீட்டு இருக்குன்னு சொன்னால் அதில் ஐயாயிரம் பத்தாயிரம் தான் கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, மீதி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சீட்டு ப்ரைவேட்டில் இருக்குது. அங்கே ரிசர்வேஷன் தேவைப்படலை. ஆனால் மெடிக்கலில் வந்து கம்பல்சரியாக வேணுங்கிறப்போ இப்போ நான் வந்து பாதிக்கப்பட்ட ஒருத்தன் ஐம்பது சதவீதம்னால பாதிக்கப்பட்டேன்னு சொன்ன அறுபத்தொம்பதுன்னு கேஸ் போட்டு வருடா வருடம் ஐம்பது சதவீதம் இருந்தால் யாருக்கெல்லாம் கிடைச்சிருக்குமோ அவங்களெல்லாம் அதிக சீட்டு போட்டு சேர்த்துக்கிறாங்க. இதுதான் நடக்குது. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு உட்பட எந்த அறுபத்தொம்பது சதவீத ரிசர்வேஷனும் முறையான அங்கீகாரம் பெறவில்லை. தமிழ்நாடு அரசு போன மாதம் உச்சநீதிமன்றத்தில் போய் அறுபத்தொம்பது சதவீதத்தை மெடிக்கல்ல கொண்டு வரணும்னப்ப ரிசர்வேஷன் என்பது அடிப்படை உரிமை கிடையாது.
ஐம்பது புள்ளி ஒரு சதவீதம் கண்டிப்பாக ஓப்பன் காம்படிஷன்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமும் சொல்லிடுச்சு. எனவே இந்த ஜாதிவாரி கணக்கெடுக்க எடுக்கிறதுனால எதுவும் பலன் இருக்காது. இதுல என்ன விஷயம்னு சொன்னா இன்னொன்னையும் சொல்லிடணும். தமிழ்நாட்டில் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்து மத பிரிவுன்னு வச்சுங்க, இது இந்து மதத்தில் மாத்திரமே இல்லை, நீங்கள் போய் கூகுளில் போய் தேடினீங்கன்னா இஸ்லாம் முஸ்லீம்களில் ஜாதி பிரிவுகள்னு சொல்லி பிபிசியில் இருக்குது. அதில் வர்ணமாகவும் பிரியுது. எப்படி பிராமண சத்திரிய தர அதுக்கு ஈக்குவலாக அஷ்ரஃப் இதுன்னு மூணு பிரிவு இருக்குது, அதுக்குள்ள உட்பிரிவுகள் இருக்குது முஸ்லீம்லேயும் சொல்லி பிபிசி தமிழில் தமிழ்லேயே இருக்குது, நீங்களும் தேடி பார்த்துக்கலாம். சரியா? இப்போ இதில் மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள்னு சொன்னால் நான்காவது பிரிவினர் எனப்படுகின்ற sc பிரிவினர் மட்டும்தான். இப்போ மற்றவங்கெல்லாம் வந்து தொழில் செய்கிறவங்களாவோ இல்லை அரச பதவியிலையோ இருந்தவங்களெல்லாம் bc யில் வர முடியாது. ஆனால் தமிழகத்தில் இது ஆரம்பத்திலேயே பண்ணதுனால யாரோ ஒரு ரிட்டையர்டு நீதிபதியை வச்சு போட்டு இவை ஏற்கப்பட்டு ஆல்மோஸ்ட் நூற்றுக்கு தொண்ணூற்றேழு பேரை இன்றைக்கி bc இல்லை mbc ன்னு மாற்றிட்டாங்க. இப்போ என் கூட படித்த மா நண்பர்கள், எனக்கு ஐம்பத்தேழு வயசு ஆகுது, படிக்கிறப்ப என் நண்பர் வந்து bc யாக இருந்தார். அவர்கிட்ட கேட்டால் எங்கள் அப்பா எஃப்சி ஓசியாக இருந்தார். அப்போ ஓசிஏ எஃப்சின்னு சொல்லுவோம், ஃபார்வர்ட் கேஸ்ட்னு. என்னுடைய மகனுக்கு இப்போ சந்திச்சா என் மகனை mbc வாங்கிட்டேங்கிறார். நான் சொல்றது ஒரு ஜாதி இல்லை, பிள்ளையாக இருக்கலாம், முக முதலியாராக இருக்கலாம், இது செட்டியாராக இருக்கலாம், இந்த எல்லா பிரிவில் இருக்கவங்களும் என்னோட படித்த என் நண்பர் அவருடைய தந்தை எஃப்சியாக இருந்தார், அவர் bc ன்னு சொன்னார், இப்போ பையனுக்கு mbc வாங்கிட்டேங்கிறார். ஸோ இவை எல்லாமே மேனிப்புலேஷன் செய்யப்படுகின்றன. இதில் வந்து இருக்கிற சீட்டுகள் குறைஞ்சிக்கிட்டே வருது. அரசு சீட்டு ரிசர்வேஷனுங்கிறது மருத்துவக் கல்லூரியில் கூட modi அரசு வந்து ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் ஒரு கல்லூரின்னு பதினோரு இது அரசு மருத்துவக் கல்லூரி திறந்ததுனால அதிகமான மருத்துவக் கல்லூரி இருக்கிறதுனால தேவைப்படுது. இல்லைன்னா அதில் பலன் இல்லை. அதனால இந்த ரிசர்வேஷனை பிடிச்சிக்கிட்டு இது ஓட்டு வாங்குறதுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம மூணு கேட்டகரி சொல்கிறோம், sc, bc, ஓசின்னு சொல்கிறோம். இந்த ஓசிங்கிறதுக்கு இப்போ ஓப்பன் காம்படிஷன் அப்படின்னு இப்போ பொருள் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக அது அதர் கம்யூனிட்டிஸில் அதர் கேஸ்ட்னு தான் இருந்துச்சு. அதாவது sc என்றால் குறிக்கப்பட்ட ஷெட்யூல்டு பட்டியலில் உள்ள ஜாதிகள், இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் ஒடுக்கப்பட்டு இருந்தார்கள். ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள்ங்கிற வார்த்தை சொல்றாங்க. அதெல்லாம் சட்டப்படி தவறு. கரெக்டான வார்த்தை அட்டவணை ஜாதிகள் இல்லை பட்டியல் ஜாதிகள், பட்டியல் பிரிவு ஜாதிகள். இதுக்கு அடுத்தது அந்த பட்டியலில் இல்லாமல் பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் பேக்வேர்ட் ஜாதிகள். இதுக்கு அடுத்தது இது ரெண்டுலையும் இல்லாமல் மற்ற ஜாதிகள் அப்படின்னு தான் இருந்தது ஓசிங்கிறது. அதை கருணாநிதியுடைய முதல் ஆட்சியின் போது சபாநாயகம்ங்கிற ஒரு ஐஏஎஸ் சீஃப் செக்ரட்டரியாக இருந்த பொழுது அதுல உயர்ந்த ஜாதி மாத்திரம் போறதை தடுத்து அதை ஓப்பன் காம்படிஷன் மாத்திட்டார். அதை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஏத்துக்குச்சு. ஸோ இந்த ரிசர்வேஷன் எல்லாமே இந்து மதத்தில் ஜாதி பிரிவினை இருக்கு. அவங்களுக்கு முன்னால கீழே உள்ளவங்க மேல பள்ளத்துல இருக்கிறவங்கள மேட்டில் வர்றதுக்காக கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்கப்பட்ட வசதி தேவையானது தான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு எண்பது காலகட்டத்தில் ஜனதா கட்சி ஆட்சி வந்தது. இந்திரா காந்தி தோற்ற பிறகு ஐ மீன் அரசியல் சட்டத்தையே நிறுத்தி அனைவரையும் கைது செய்து நெருக்கடி நிலை என அறிவித்து சட்ட விரோதமான செயல்களை ரெண்டு வருஷம் செஞ்சார். அவரை அவர் ஜெயிச்சது செல்லாதுன்னு அலகாபாத் உயர்நீதிமன்ற தீர்ப்பை ஒரு தவறாக இடதுசாரி கம்யூனிஸ்டான ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர் ஒரு நைட்டு ஸ்டே கொடுக்க அடுத்த நாளே வந்து எல்லாத்தையும் சட்ட இந்தியாவில் சட்டமே கோர்ட்டெல்லாம் செல்லாதுன்னு சொல்லி நெருக்கடி நிலை அறிவிச்சார். நெருக்க அந்த அந்த காலகட்டத்துக்கு முடிஞ்ச உடனே ஜனதா கட்சி வந்தப்ப மண்டல் கமிஷன் ஒரு குழுவை போட்டாங்க. அந்த மண்டல் கமிஷன் எழுபத்தேழுல கொடுத்து வந்து போடப்பட்டது. அந்த ஜனதா கட்சிங்கிறதுல இன்றைய பாஜகவும் இருந்தது. அன்னைக்கு வாஜ்பாய், அத்வானி போன்றவர்கள் மந்திரியாக இருந்த பீரியட். அதுக்கப்புறம் எண்பதுகளில் அந்த கட்சி சிதறண்டு போக, அந்த கட்சி இல்லாமல் போக மீண்டும் காங்கிரஸ் வந்துருச்சு. எண்பத்தி எண்பதுல இந்திரா காந்தியும் எண்பத்தி நாலுல திரு ragulganthi, ராஜீவ் காந்தியும் வந்தாங்க. அவங்க யாரும் மண்டல் கமிஷனை ஏற்றுக்கல. எண்பத்தி ஒன்பதுல விபி சிங் ஆட்சி வந்தது. வெளியிலிருந்து பாஜக ஆதரவோடு வந்த அந்த காலகட்டத்தில் தான் முதல் முதல்ல மண்டல் கமிஷன் கொண்டு வரணும்னு வந்துச்சு. ஸோ பாஜக ஆதரவோடு தான் வந்திருக்கு. எதிர்த்தது தான் உங்களுக்கு காங்கிரஸ். ராஜீவ்காந்தியுடைய ஸ்பீச்சு இன்னைக்கும் பார்லிமெண்ட்ல பேசினது, இது ஜாதி வாரியாக மக்களை பிரித்து இந்தியாவில் பிரிவினையை தோண்டுன்னு பேசினது இன்னைக்கும் இருக்கு. ஸோ இப் ஆனால் அன்றைக்கு உயர் ஜாதிகள் பலர் எதிர்க்க இந்தியா முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாமல் போய் அதுக்கப்புறமா வாஜ்பாய் வந்தப்புறம் இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. இதுதான் நிலைமை. இப்போ பிற்படுத்த இந்த பாட்னா தீர்ப்பு என்ன சொல்லிடுச்சுன்னா, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தான் கொடுக்குதே தவிர அந்த ஜாதிக்கெல்லாம் அப்படியே கொடுக்க முடியாது. இந்த bc என்பது பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள் என்பதை மண்டல் கமிஷன் வந்த பண்ண என்ன பண்ணாங்க, பேக்வேர்டு கிளாஸ் அப்படின்னு மாத்திட்டு அதுல முஸ்லிம்களில் பிற்படுத்தப்பட்ட ஜாதிகளை கொண்டு வந்தாங்க. எல்லா ஜா முஸ்லிம்களும் அதுல வரமாட்டாங்க. ஆனால் இப்ப முஸ்லிம்களில் பிற்படுத்தப்பட்ட ஜாதி வாங்காதவங்கெல்லாம் கேஸ் போட ஹைகோர்ட்ல பல கேஸ்கள்லாம் அவங்க தோற்று போன உடனே இப்ப தமிழக அரசு எல்லா முஸ்லீமும் பேக்வேர்டுன்ட்டாங்க. இது சட்டவிரோதமான செயல். கர்நாடகாவில் இப்ப அதே வேலையை செஞ்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு இருபத்தேழு சதவிகிதமோ இல்லை ஐம்பது சதவிகிதம்னு வச்சுக்கோங்க, பத்தொன்பது ப்ளஸ் ஐம்பது அறுபத்தொம்போதுனா ஐம்பது ப்ளஸ் இருபது இது இல்லாட்டி உங்களுக்கு இருபத்தேழு சதவிகிதம். இந்த இருபத்தேழு சதவிகிதமாக இருந்தால் அதில் அந்த முஸ்லீம்களும் வந்துடுறாங்க. அப்போ இதைத்தான் திரு modi அவர்கள் தேர்தலுக்கு முன்னாடி மத ரீதியாக ரிசர்வேஷன் பெற்று வருவதை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னார். இது பிசியில் பார்த்தீங்கன்னா sc எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஷெட்யூல்டு கேஸ்ட் அப்படின்னா அந்த அட்டவணையில் இருக்கிற ஜாதிகள், தமிழில் ஆதி திராவிடர்னு ஒரு வார்த்தையை போடுறாங்க. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தவறு. எல்லோருமே திராவிடர், எல்லோருமே ஆரியர், எல்லோருமே ஆதி திராவிடர்கள் தான். எந்த ஜாதியும் முன்னாடி பின்னாடிங்கிறதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை. ஆனால் இப்போ தமிழகத்தில் மிகப்பெரிய அந்த பட்டியலின மக்களுக்காகவே தன்னை ஒரு மெசியா என்று காட்டிக்கொள்பவர் திருமாவளவன். அவர் சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் ஆறு தொகுதிகளில் திமுக சார்பாக போட்டியிட்டார். ஆறுல நாலு சீட்டு தனி தொகுதிம்பாங்க, reserve reserved for the S C S T. அந்த தொகுதியில நாலு பேருமே கிறிஸ்தவர்கள், அவர்கள் யாருமே தலித் கிடையாது. இது சட்டவிரோதம். கிரிப்டோக்கள் ஐ மீன் சட்டப்படி அவர்கள் தன்னை தலித்துன்னு ஐ மீன் எஸ்சின்னு சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க. ஆனால் நடைமுறையில் கிறிஸ்தவ. உதாரணமாக vanniyarasu எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அவருடைய இப்போ தேர்தல் ப பிரமாண பத்திரிகையே நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் அவருடைய மனைவி கிறிஸ்துவர் ஜமீலா ஜமீமா அல்லோலை ம மனோகரின்னு இருக்குது. அவருடைய தந்தை கிறிஸ்துவர். அவர் ரீசெண்டாக இறந்த பொழுது முழுக்க முழுக்க சர்ச் அடிப்படையில் எல்லா ப பணிகளும் நடந்தது. எனவே அவர் வந்து ஹிந்துன்னு சொல்றது சட்டவிரோதமானது. இதில் உமாசங்கர் ஐஏஎஸ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு அறிக்கையே விட்டார், நீங்கள் sc சர்டிஃபிகேட்டை வச்சுக்கோங்க, பாதிரியாராக கூட வேலை செய்யுங்க, ஆனால் எதுலேயும் கையெழுத்து போடாதீங்க, சட்டப்படி நீங்கள் sc தான். இப்படியே பேசினார். இது நக்கீரன் பத்திரிகையில் பேட்டி வந்தது. அந்த பே பேப்பர் கட்டிங்கும் நான் இன்றைக்கும் வச்சுருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு முறைகேடு நடக்குது. அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எப்படி sc யாக இருக்கீங்க, நீங்கள் கிறிஸ்தவர் தானே அப்படிங்கிறாங்க. ஈக்குவலண்ட்டாக இப்போ நம்ம pa ranjith அவர்களும் அதே மாதிரி பேசியிருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பதினோராவது எஸ்எஸ்எல்சி படித்தவன், பத்தாவது வரை என்னுடைய தாயாருடைய கிறிஸ்துவராக வாழ்ந்தேன். என் தாயார் கிறிஸ்துவர், என்னுடைய தந்தை இந்து இந்து sc ஜாதியைச் சேர்ந்தவர். பதினொன்றாவது படிக்கும்பொழுது என்னை இந்துவாக மாற்றிவிட்டார் அப்படிங்கிற. இதையே திரு இவர் என்ன சொல்றார், நான் எட்டாவது படிக்கிற வரைக்கும் என்னுடைய சித்தியோடு சேர்ந்து கொண்டு நான் கிறிஸ்துவனாக வாழ்ந்தேன், ஒன்பதாவது அப்ப என்னுடைய தந்தை ஹிந்துவாக மாற்றி விட்டார் அப்படின்னு சொல்லி இப்போ இவர் இது என்னடான்னா, டென்த்து லெவன்த்து நீங்கள் போகிறப்ப தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும். ஸோ சர்டிஃபிகேட் வாங்குறப்ப நான் இந்துன்னு சொல்லிக்கிறது. இன்றைக்கும் திரு இப்போ இது இவரே எடுத்துக்கிட்டிங்கன்னா, திரு ரஞ்சித் அவர்கள் மனைவியோ குழந்தைகளோ யாருமே நீர் இல்லாத நெற்றிப்பால்னு அவ்வை பாட்டி சொன்னவங்களோ அவ்வை பாட்டியை பறைய பறையர்னு அவங்க சொல்லி, ஆனால் அதை ப பயன்படுத்த மாட்டேன்றாங்க. ஹிந்து மதத்தை எல்லா விதத்துலையும் இழிவுபடுத்தி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரிசர்வேஷன் என்பது முழுக்க நிச்சயமாக கொடுக்கணும், கீழே இருக்கிறவங்கள மேலே கொண்டு வரதுக்காக கொண்டு வந்தது. ஆனால் பணக்காரர்கள் மட்டுமே அனுபவிக்கிறாங்க. இந்த மண்டல் கமிஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னப்ப ஒரு கண்டிஷனை போட்டுச்சு. என்னன்னா, பிற்படுத்தப்பட்டவர்களில் முன்னேறியவர்கள் அல்லது உயர்ந்தவர்கள் கிரீமி லேயரை முதல்ல நீக்கணும், அதை நீக்கிட்டு தான் மிச்சவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்றாங்க. இப்போ கிரீமி லேயர்னு எப்படி டிசைட் பண்றது அப்படின்னா, இப்போ என்ன பண்ணாங்க, முதல்ல பத்து லட்சமோ என்னமோ சொன்னாங்க, பத்து லட்சத்துக்கு மேலே ஆனுவல், அப்புறம் பதினாலு லட்சமோ என்னமோ மாற்றினாங்க. இதற்கு நடுவில் பாஜக ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருச்சு. அதாவது முன்னேறிய ஜாதிகள் இல்ல இல்லை உள்ள பொருளாதார ரீதியில் பின்னாடி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு பத்து பர்சன்ட் கொண்டு வந்தாங்க. அதை உச்சநீதிமன்றம் சரி பார்த்துட்டு அவர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் இதில் கொடுத்துருக்கிறதுனால அந்த ஐம்பது சதவீதம் இதனால பாதிக்கப்படல, அவங்க தான் இங்கே வரப்போகிறாங்க அப்படின்னு அதை ஓகே, அதனால இனிமேல் ஏற்ற முடியுங்கிறதும் செல்லாது. ஸோ இப்போ வந்து கிரீமி லேயருங்கிற என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பத்து லட்சம் பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம்னு சொல்லாமல் இப்போ நமக்கு ஐடி லிமிட் இருக்குது. ஏழு லட்ச ரூபா வரைக்கும் வந்தால் இன்கம் டேக்ஸ் கிடையாது, புது பென்ஷன் புது ஐடி ஸ்கீமில். அதுக்கு நான் சொல்கிறது ஏழரைக்கு கீழே இருக்கிற எல்லாருமே எக்கனாமிக்கலி வீக்கர்னு சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு பேன் கார்டும் ஆதார் கார்டும் ரேஷன் கார்டும் பேன் கார்டு ஆதார் கார்டும் லிங்க் ஆயிருக்கு. ஸோ எல்லாருடைய இதுவும் கவர்மெண்ட் நினைச்சா ஒரே நாளில் எடுக்க முடியும். யாரெல்லாம் அதுக்கு டபுள் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏழரை லட்சம் ஐடி லிமிட்னா பதினஞ்சு லட்சம் வாங்குறவங்கலாம் கிரிமி லேயர்னு சொல்லுங்க. நாளைக்கு இதை இன்க்ரீஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க போயிடுவாங்க. ஏழரை லட்சம் எட்டாக்குனா எட்டு கீழே இருக்கிறவங்கலாம் இடபிள்யூஎஸ், எட்டுக்கு பதினாறுக்கு மேலே இது இப்போ எட்டு பத்து ஆச்சுன்னா அதே மாதிரி போயிட்டு இருக்கும். ஸோ இது ஐடி லிமிட்டோட இங்கே சேர்த்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது மக்களை பிரிக்கத்தான் செய்யும். இதை வந்து ஆனால் திமுக செய்யாம இருக்கிறதுக்காகத்தான் மத்திய அரசு எடுக்கணும்னு சொல்லுது. இதுல எந்த பிரயோஜனமும் இருக்க போறதில்லை. இதை வச்சு ஜாதி அரசியல் பண்றாங்க. இதுதான் நடைமுறை உண்மை.
எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏற்கனவே அதிமுக பீரியட்ல ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் மூலமாகவே நாங்கள் திறந்துட்டோம், ஏன் அதை கண்டினியூ பண்ணாமல் இப்போ மறுபடியும் புதுசாக நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
இது அரசியல் பண்றதுக்கு தான். இப்போ என்னன்னா, முந்தா நேற்றுக்கு நான் ஏதோ பேசுறப்ப அப்போ அங்கே திமுக கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக வந்தவங்க திமுக ஆட்சி இந்த இந்த கமிஷனை போட்டுச்சு, ஏற்கனவே இருந்த கமிஷனை போட்டால் அந்த பெருமை இவங்களுக்கு தான் போயிடும், நம்ம அதிமுக போட்ட கமிஷன் தான் சொல்லுவாங்க. அதுக்காக இவங்க புதுசாக போடுறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் இப்பொழுது இந்த கமிஷன் அறிக்கைகள் எல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. மன்னிக்கணும், உச்சநீதிமன்றம் இல்லை, திமுகவும் எடுத்துக்கிறது இல்லைங்க. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு மூணு நாலு பிரச்சனைகள்ல ஒன்று முக்கியமானது ஸ்டெர்லைட் போராட்டம். ஸ்டெர்லைட்டில் தூத்துக்குடியில் இருக்கிற மிகப்பெரிய சர்ச்சில் இருந்து சர்ச்சு பாதிரிகளும் சமூக விரோதிகளும் சேர்ந்து மக்களை தூண்டி விட்டு கடைசி நான் நூறாவது நாள் போராட்டம்னு பண்ண அன்னைக்கு பதிமூணு பேர் துப்பாக்கி சூட்டில் இறந்தாங்க. அதை விசாரணை செய்யறதுக்கு நான் நீதிபதி நீதியரசர் நீதிபதி அம்பாசங்கர் கமிட்டி கொடுத்த அறிக்கையை தூக்கி கடாசிட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எதுக்காக அதே மாதிரி பல கமிஷன் ரிப்போர்ட்டுகளை தூக்கி கடாசி தான் வச்சுருக்காங்க. ஸோ இது இது இப்போ உதாரணமாக அந்த இது ஜெயலலிதா மரணத்தை பற்றிய இந்த வந்து இந்த கமி ஸோ கமிஷன் அறிக்கைகள் என்பவை ஒரு பிரச்சனையை இந்த பக்கம் தூக்கி போடுறதுக்கு தான் வேறு தவிர வேறு எதுவுமே சால்வ் பண்ணாது. இப்போ ரிசர்வேஷனை செய்து செய்யறதை விட செய்ய வேண்டியது அவர்களை நல்லா படிக்க வைக்கணும். சரி, கீழே இருக்கிறவங்க பிரச்சனை நல்லா படிக்கணும். இன்னைக்கு ஒரு அம்பேத்கராக இருக்கட்டும், ஐ மீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் அவர் மிக அற்புதம். அவருடைய படிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்ட இன்னைக்கு விசிட்டிங் கார்டு அடிக்கணும்னா ஒரு முழு விசிட்டிங் கார்டு அவர் படித்த படிப்பே வருது. அத்தனை குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்காரு. ஸோ அந்த அவர் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. சரி, அயோத்திதாச பண்டிதருடைய அறிவு யாருக்கும் வராது. ஸோ அவரெல்லாம் பிற்ப இன்னைக்கு எஸ்சின்னு சொல்கிற இதில் அன்னைக்கு அவங்க படிச்சிருக்காங்க. ஸோ இந்த இதில் வந்து பிரிட்டிஷ்காரன் இந்தியாவிலேருந்து வெளியில் போகிறப்ப மொத்த நூற்றுக்கு ஏழு பேர் தான் படிச்சிருந்தாங்க. இன்றைக்கி எழுபது பேர் படிக்க வச்சுருக்கோம். ஸோ சுதந்திரம் வந்த பிறகு எல்லா அரசுகளும், நான் பிஜேபின்னே சொல்லலை, காங்கிரஸ் எந்த ஆட்சி இருந்தாலும் நம்ம மக்கள் முன்னேறணும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஓட்டுக்காக இன்னைக்கு அரசியல் பண்ணுறதுக்காக இன்னொன்று ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு இவங்க யூஸ் யூஸ் பண்ணுறாங்க. காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில் ஜாதிவாரின்னு சொல்லல, சோசியல் எக்கனாமிக் சென்சஸ்ன்ட்டாங்க, கேஸ்ட். ஸோ இப்போ சோசியல் எக்கனாமிக்னா அப்போ எல்லாருக்குமே பொருளாதார அடிப்படையில் வருமானத்தில் கொடுத்துருங்களேன். அஞ்சு லட்சம் இல்லை ஏழு லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பிசியில் வந்துடும். எஸ்சியை தவிர எஸ்சியை தவிர்த்துருங்க அவங்க. இன்னும் இன்னொன்று எஸ்சிலேயே கூட கிரிமி லேயர் வேணுமா வேண்டாமா?
இப்போ மிக சின்ன பெரிய உதாரணம் இது. குல்தீப் நாயர் அவர்கள் ஹிந்து பத்திரிகையில் எழுதினதாக எனக்கு ஞாபகம். உங்களுக்கு அன்னைக்கு கவர்னர் ஜன ஜனாதிபதியாக இருந்தவர் திரு கே ஆர் நாராயணன். ஜ திரு வாஜ்பாய் ஆட்சியில் அப்போ சபாநாயகராக மக்களவையில் இருந்தவர் திரு பாலயோகின்னு சொல்லிட்டு நம்ம ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சி, ரெண்டு பேரும் எஸ்சியை சேர்ந்தவர்கள். ஸோ இந்தியாவை ஆட்சி செய்வது, நாடாளுமன்றத்தை நிர்வகிப்பது ரெண்டுமே இருந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் தினமும் செல்லும் சாலைக்கு பேரு நாடாளுமன்ற சாலை. தமிழ் தமிழில் சொல்றதா இருந்தா அங்க சன்சத், ஹிந்தியில சன்சத் மார்க்கும்பாங்க, இல்லை பார்லிமெண்ட் ஸ்ட்ரீட்டும்பாங்க. அந்த தெருவில் தான் ரெண்டு பேருடைய காரும் செல்லும். அந்த தெருவிலேயே ஒரு செருப்பு தைக்கிறவன் தொழிலாளி இருந்தார்னு வச்சுக்கோங்க. இப்ப மூணு பேருடைய குழந்தைகளும் கல்லூரிக்கு போய் சீட்டு வாங்கணும்னு சொன்னால் யாருக்கு கிடைக்கணும்? டிசர்விங்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக அந்த செருப்பு தொழிலாளியுடைய மகளுக்கு கிடைக்கணும். ஆனால் அவர் அப்ளை பண்றதை விட இவங்க ரெண்டு பேர் அப்ளை பண்ணி வாங்குற வாய்ப்பு, இதை தடுக்கிறதுக்கு சட்டத்துல இடம் இல்லை. இன்னும் சொல்ல போனா குல்தீப் நாயர் கட்டுரைப்படி திரு கே ஆர் நாராயணனுடைய மகள்கள் sc ரிசர்வேஷனால தான் தன்னுடைய பிஜியை முடித்தார்கள். இது மாத்திரம் இல்லை, அவங்க எஸ்சியே கிடையாது. கே ஆர் நாராயணன் இறந்த பொழுது இந்து சடங்குப்படியாக அவருடைய இறுதி காரியங்கள் நடந்து ஆறு மாசம் கழிச்சு எங்களுடைய தாயார் கிறிஸ்தவராக இருந்தார், என் தந்தையும் கிறிஸ்தவராகத்தான் இருந்தார். அதனால் அவருடைய அஸ்தியை எடுத்துட்டு போய் சர்ச்சு, என் தாயார் இப்போ புதைக்கப்பட்ட அது பக்கத்தில் போய் புதைக்கிறேன்னு புதைச்சிட்டாங்க. இந்தியா டுடேல போட்டு பாருங்க, K R Narayanan ashes shifted to Christian சிமெண்ட்ரின்னு இன்றைக்கும் அந்த ஆர்டிக்கல் இருக்கு. ஸோ அவர்கள் கிறிஸ்தவர்களே இல்லை, ஆனால் எஸ்சிங்கிற சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு அந்த லெவலில் நடந்துட்டு இருக்கு. ஸோ sc பிசிங்கிறதை வ வசதியானவர்கள் ஆக்கிரமிக்கிறதை தடுக்கணும்னா நிச்சயமாக பேன் கார்டு ஆதார் கார்டை லிங்க் பண்ணி வருமானத்தை சேர்த்து கிரீமி லேயரை நிறுத்தி பண்ணணும். அதை பேசாமல் நாங்கள் இடபிள்யூஎஸ்ஐ எதிர்க்கிறோம், எல்லாருமே எங்கள் ஜாதி எல்லாருமே பேக்வேர்ட் அப்படின்னு சொல்கிறதெல்லாம், யாரெல்லாம் தங்களை ஆண் நாடாண்ட ஜாதி அப்படின்னு சொல்லிக்கிறாங்களோ அப்போ அவங்க பிசிலேயே வரமாட்டாங்க, நீங்கள் ஆட்சி செஞ்சவங்க. இன்னொன்று, இந்த ஜாதி பிரிவில் சில ஜாதிகள் சில தொழில் செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர்கள் sc ஆயிட்டாங்க. உதாரணமாக இன்னைக்கு செருப்பு தைக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா இது மலம் அள்ளுறவங்கன்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மலம் அள்ளுறது தெலுங்கு நாட்டை சேர்ந்த ஒரு பர்டிகுலர் ஜாதி தான் பண்ணுது. ஆனால் இதை வந்து நம்ம இந்து மதமே இதை பண்ணலை. ஏன்னால் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாம் எல்லாம் வெளிப்புறம் சென்று க இதில் தான் போய் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு ந நகரங்கள் நகரங்கள்னு வந்து எல்லாத்தையும் அடைச்சி வெளிப்புறங்கள் குறைஞ்சதுனால வீட்டுக்கு வெளிக்கு போகிறதுங்கிறது தான் இன்றைக்கு வார்த்தையே. வெளிக்கு போனேன்னே பாட்டிகள் கேட்பாங்க. என்னுடைய பாட்டி கூட என்ன கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு அர்த்தம் வெளியில போய் போகிறது, வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு. இப்போ வீட்டுக்குள்ளேயே வந்து ஈவன் கிச்சனுக்குள்ளெல்லாம் இப்போ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இடம் இல்லாமல் நான் இன்னைக்கு அந்த மாதிரிலாம் பார்க்க ஆரம்பிக்கிறேன். இது இது இந்த தொழில் வந்ததுக்கு காரணமே இந்த நகரமயமாக்கல்னு வெளிநாட்டுக்காரங்க கொண்டு வந்ததுக்கு அப்புறம் வந்தது இது. அப்போ உள்ளூர்காரன் இந்த தொழிலை செய்ய அசிங்கப்பட்டான்னு சொல்லி ஆந்திராவிலேருந்து வந்த ஒரு பர்டிகுலர் ஜாதி செஞ்சிச்சு.
இப்போ இதே முஸ்லீம்ல எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இன்னைக்கு வந்து எங்கே வேணாலும் உங்கள் வீட்டு கத்தியோ இல்லை அருவாள் போன்றவற்றை சாணா பிடிக்கிறோம் இல்லை தீட்டுறோம்னு சொல்கிறோம். கத்தி தீட்டுபவர்கள்னு இந்து தமிழில் ஒரு ஆர்டிக்கிள் இருக்குது. ஐ மீன் எங்கிட்ட எனக்கு இதை சொன்னதே ஒரு முஸ்லீம் மார்க்சிஸ்ட் நண்பர் சார். அவர்கள் லப்பைகள்ங்கிறது அடிஜாதி. இன்னைக்கு எந்த நீங்கள் ஜமாத்தில் போய் உங்கள் ஜமாத்தில் எத்தனை மௌல்விகள் லப்பையில் இருக்காங்கன்னா ஒன்று ரெண்டு கூட வராது. அதை விடவும் கீழ்நிலையில் உள்ளவங்க இந்த சாணா பிடிக்கிறவர்கள். இவங்கெல்லாம் என்னடான்னு பார்த்தா அந்த இந்து ஆர்டிக்கல் படியாக பார்த்தால் ஹரிச்சந்திராபுரம்னு ஒரு ஊர், இது அரக்கோணத்துக்கிட்ட இருக்கு. அங்கே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் முஸ்லிம்கள் இந்த தொழில் செய்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இங்கே முஸ்லிம்கள் இருக்கிற தெருவில் வீடு கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு எடுக்க மாட்டாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அவங்கள ஒரு மூணுல ரெண்டு பங்கு இங்கே தன்னுடைய இந்து நண்பர்கள் வீட்டில் தன்னுடைய அந்த இருபது கிலோ வெயிட்டு சாணா பிடிக்கிற அந்த கையில் இது பண்ணி பெடல் பண்ணி பண்ணுவாங்க. அந்த மிஷினை வச்சுட்டு போகிறாங்க. மீதி தினமும் அஞ்சு கிலோமீட்டர் தூக்கிட்டு நடந்துட்டு வந்து எலக்ட்ரிக் ட்ரெயினை பிடிச்சி சிட்டியில் வந்து ஒருத்தர் வில்லிவாக்கத்தில் பண்ணுவார், ஒருத்தர் மாம்பழத்தில் பண்ணுவாருங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஜாதி வித்தியாசம் இந்த தீண்டா பிறப்பால் அவர்களுக்கு முஸ்லீம்கள்லாம் மற்ற யாரும் பெண் பெண் கொடுத்து பெண் எடுப்பதில் முஸ்லீம்கள் பெருவாரியாக இருக்கிற தெருவில் அவங்களுக்கு வீடு கொடுக்கறது இல்லை. இப்போ இதை சொல்லிட்டு முஸ்லீம்களில் இவர்கள் ஜாதி ரீதியாக பிற்படுத்தப்பட்டவர்கள் நினைக்கிறாங்களா? இல்லை, அதுதான் பண்ணணும். எல்லா மதத்திலையும் இல்லை இதெல்லாம் பிறப்பால தீண்டாமைங்கிறது என்னால் அதே மாதிரி கிறிஸ்துவத்தில் இருக்கிற வேறுபாடுகளையும் என்னால் சொல்ல முடியும். பெந்தகோஸ்தா பிறந்த ஒரு பாஸ்டர் செத்து போனப்ப அவரை புதைக்கிறதுக்கு சிஎஸ்ஐயில் இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அப்புறம் ரோட்ல போராட்டம் பண்ணி திருப்பூர்ல பண்ணாங்க. ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் ஓனர் ஒருத்தர் கீழ்ப்பாக்கத்தில் செத்து போன உடனே அவருக்கு அவர் சிஎஸ்ஐ இடத்த அவர் ஆர்சி அதனால சிஎஸ்ஐ கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் போதுக இன்னொரு கிறிஸ்தவ மைதானத்துக்கு போனால் விடுதலை சிறுத்தைகளை வச்சு போராட்டம் பண்ணி அவர் இது பண்ணாமல் ஹிந்து இதில் பத்தி பதிச்சாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு கேஸ் போட்டு கேஸ் போட்டு இந்த ஆட்சி வந்தப்புறம் திருப்பி அவரை கிறிஸ்தவ மயானத்துக்கு மாற்றிருக்காங்க. ஸோ ஹிந்து மயானத்துக்குள்ளே அவருடைய உடம்பு கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுதான் எல்லா மதத்திலையும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. ரிசர்வேஷனுங்கிறது நிச்சயமாக பிற்படுத்தப்பட்டு கீழே உள்ளவர்களுக்கு இருக்கணும். அதில் பணக்காரர்கள் எலிமினேட் பண்ணிட்டு வரணும். எந்த கமிஷன் யார் போட்டாலும் உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு மீண்டும் தமிழக ரிசர்வேஷனை பார்த்தா இன்னைக்கு தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல் உள்ள மக்களை bc அல்லது sc ங்கிறதெல்லாம் நிச்சயமாக தோற்றுவிடும். இன்னைக்கு ஜாட் போன்றவர்கள், மராட்டாஸ் போன்றவர்களுக்கு கொடுத்த ரிசர்வேஷன் செல்லாதுன்னு வட இந்தியாவில் சொல்லிட்டாங்க. இங்கே பழைய இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி போட்டதுனால, இந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கமிஷன் போட்டு கொடுத்ததுனால அது இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ கூட இந்த அறுபத்தொம்பது சதவீதம் செல்லாது, இன்னைக்கு வரைக்கும் அது செல்லாதுன்னு தான் இருக்குது. எனவே இது திருப்பி திருப்பி நான் பர்சன்டேஜ் ஏற்றுறதுக்காக சென்சஸ் எடுக்கிறதுலாம் ஒன்றுமே நடக்காது.
நடப்பு அரசு வந்து பல்வேறு கருத்துக்களை பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.